நெல்லை மாவட்டம் திசையன்விளை ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த அரசு மருத்துவமனையாக மாற்றக்கோரி பல வருடங்களாக மனு கொடுத்தும் கண்டு கொள்ளாததால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ராதாபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகர் அப்பாவுவிடம் மனு கொடுத்தால், நீங்கள் பிஜேபி கவுன்சிலர், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் மோடியிடம் போய் மனு கொடுங்கள் என கூறுகிறார் என்று பொதுமக்கள் புகார். நெல்லை மாவட்டம் திசையன்விளை பேரூராட்சியாகும். திசையன்விளை மிகவும் பிரசித்தி பெற்ற மிகப்பெரிய வணிகம் செய்யக்கூடிய பகுதியாகும். சுற்றுவட்டாரத்தில் 40க்கும் மேற்பட்ட கிராமங்களும் உள்ளது. திசையன்விளை பகுதிக்கு தினம்தோறும் வணிகம் செய்ய 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்கின்ற பகுதியாகும். ஆனால் இங்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. திசையன்விளை தனி தாலுகாவாக மாற்றப்பட்டு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக வெற்றி பெற்று சபாநாயகர் அப்பாவு உள்ளார். திசையன்விளை பகுதி மக்கள் பல முறை நெல்லை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சபாநாயகர் அப்பாவுவிடம் இந்த மருத்துவமனையை தரம் உயர்த்த மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதுகுறித்து 4வது வார்டு பேரூராட்சி பாஜக கவுன்சிலர் லிவியா சக்திவேல் சபாநாயகர் அப்பாவிடம் மனு அளித்த பொழுது, நீங்கள் பாஜக கவுன்சிலர், அதனால் இந்த மனுவை பாரத பிரதமர் மோடியிடம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கின்றார் என தெரிவித்தார். இதனால் திசையன்விளை பகுதிக்கு மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டும் என்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் திசையன்விளை மெயின் பஜாரில் நடைபெற்றது. இதில் தமிழக அரசுக்கு எதிராகவும் சபாநாயகருக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் அந்த பகுதி பொதுமக்கள், பாஜக முன்னணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். திசையன்விளை பகுதியில் இதுவரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மூன்றாவது முறை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்காகன்னா, திசையன்விளை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் பெரும் பெரும் நகரம். இந்த நகரத்தில் திசையன்விளைக்கு என்று ஒரு அரசு மருத்துவமனை இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட திசையன்விளை தனி தாலுகாவாக பிரித்து 5 வருஷம் ஆயிட்டுங்க. ஆனால் இதுவரைக்கும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட நமது சட்டமன்ற உறுப்பினர் அப்பா எம்எல்ஏ அவர்களும் இது சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்களுக்கு இதுவரை நாங்கள் பலமுறை நேரில் சென்று மனு கொடுத்துள்ளோம். அவங்களிடம் ஆர்ப்பாட்டம் நடத்தி தெரிவித்து கொடுத்துள்ளோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாதிரி இல்லை. நாங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது சம்பந்தம் கோர்ட்டில் போட்டு நீங்கள் கேஸ் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட்டில் போட்டு கேஸ் பார்க்குறாங்க. நமக்கு மாவட்ட ஆட்சியர் அவர் பதவி ரிசைன் பண்ண சொல்லுங்கள். நம்ம சபா நேரம் அவர் பதவி ரிசைன் பண்ண சொல்லுங்க, கோர்ட்டில் போட்டு எடுத்துருவோம். கோர்ட்டை போட்டு எடுக்கிறதுக்கு அவங்க இங்கே செலக்ட் பண்ணது இல்லையா? அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து இது மூலமாக திசையன்விளை பகுதியை புறக்கணிக்காமல் நல்ல ஒரு செயலை செஞ்சு திசையன்விளை அரசு மருத்துவமனையை மாற்றி பொதுமக்களுக்கு சேவை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க மனுவுக்கு நடவடிக்கை எடுக்கல, என்ன சொன்னார்?
என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து பிஜேபி கவுன்சிலர், இதை வந்து நாங்கள் வந்து செய்ய முடியாது, மத்திய அரசு ஒன்றிய அரசு நீங்கள் மோடிட்ட தான் போய் கேட்கணும்னு சொல்லி ஒப்பனை சொல்கிறாரு. இது எங்கள் தெருவில் வந்து ரேஷன் கடை பூமி பூஜை போட வந்தார். அப்போ நாங்கள் மனு கொடுத்து எங்கள் இதே மக்களை கூட்டம் நாங்கள் கேட்டோம். கேட்கும்போது இதே வார்த்தையை சொன்னார். உதாரணம்னு பின்னாடி மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம், நீங்கள் சாட்சி இருக்கிறாங்க.
மனு கொடுத்தது.
அவர்கள் மனு கொடுத்ததுங்கிற சாட்சி இருக்குது, கலெக்டர்கிட்ட நேரில் கொடுத்த சாட்சி இருக்குது, எல்லாமே சாட்சி வச்சிருக்கோம். நாங்கள் சும்மா வந்து செய்யல. இதோட 2 வருஷத்துக்கு மேலே நாங்கள் போராடிட்டு இருக்கோம் இந்த மக்களுக்காக, திசையன்விளை பகுதி மக்களுக்காக. இது வந்து ஒரு பெரும் குறையாக இருக்குது. திசையன்விளை வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. எங்கே போய் நீங்கள் கேளுங்க, எல்லாருமே இது குறையாக தான் சொல்லுவாங்க. டாக்டர் இல்லை, மருத்துவ இல்லை, ஆஸ்பத்திரி இல்லைன்னுட்டு. சரிங்க சார், ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.